வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்கேஸ் வாழ்க்கையில் கஷ்டங்கள் துன்பங்கள் ஏதாவது இருந்தாலும் அது கூடிய சீக்கிரத்தில் சரியாயிடும், கவலைப்படாதீங்க. இன்றைக்கு உங்களோட நான் பகிர்ந்துக்கக்கூடிய ஒரு நிமிட கதை தான் இது. ரொம்ப டைம் எல்லாம் எடுத்துக்க மாட்டேன். இந்த கதை நம்ம ஒவ்வொருத்தருக்கும் தேவை, நான் உட்பட. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து பேரண்ட் இல்லாமல் நம்ம வரலை இல்லையா? அப்பா அம்மா இருக்காங்க, நமக்கு கூட பிறந்தவங்க இருக்காங்க, இன்னும் அப்பா அம்மா கூட பிறந்தவங்க, அம்மாவோட கூட பிறந்தவங்க, இவங்க எல்லாரும் நம்முடைய சொந்த பந்தங்கள் இல்லையா? இன்னும் தூரத்து சொந்தங்கள், இவங்க எல்லாருமே வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். நம்ம வாழும் பொழுது சொல்லுவாங்க, போகும்பொழுது என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம், 4 சாதி ஜனத்தை சம்பாதிச்சு வைக்கலாம் அப்படின்னு நினச்சிப்பாங்க, சொல்லுவாங்க இல்லையா? இது வந்து சாதி சனம் அப்படின்றது இந்த ஹைலைட்டாக அந்த சாதி அப்படின்றத கோட் பண்ணி பேசிடாதீங்க. நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. ஃப்ளோவில் பேசும்பொழுது மக்கள் வழக்காடு மொழியாக சொல்லப்படக்கூடிய ஒன்று தான் இது. இப்போது இந்த பதிவு நம்ம ஒவ்வொருத்தருக்குமே மிக தேவையான பதிவு. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சரி ரொம்ப புதிர் போடாதீங்க, விஷயத்துக்கு வாங்க அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு முடிவை எடுக்க போகிறோம் அப்படின்னா நமக்கு மிகச்சரியாக தெரியும், 200% தெரியும், இது ரொம்ப நல்ல முடிவு. இந்த முடிவு எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலிக்கு நல்லது, நமக்கு நல்லது. இன்னும் மெயினாக ஒரு விஷயத்தை பார்ப்போம், யாருக்கும் பாதிப்பு கிடையாது. ஏன்னா ஒரு முடிவு நம்ம எடுக்கும் பொழுது நமக்கு சாதகமாக இருக்கணும், அதே சமயத்தில் மற்றவங்களுக்கு அது எந்த ஒரு விதத்துலேயும் பாதிப்பை கொடுத்துடக்கூடாது. அதில் நம்ம தெளிவாக இருக்கணும். அப்படி நமக்கு நல்ல தெளிவாக தெரியுது, யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, இது வந்து நமக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த முடிவை எடுக்கிறதுக்கு தயங்குவோம். எதனால நினைக்கிறீங்க? நான் முன்னாடி சொன்னேன் இல்லை, சொந்தக்காரர்கள் அந்த ஒரு வட்டத்துக்குள்ளே நீங்கள் இருக்கும் பொழுது நல்ல முடிவையும் அவங்க இது சொல்லிடுவாங்களோ அது சொல்லிடுவாங்களோ, அவங்க என்ன நினைப்பாங்க இவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுக்காமல் இருப்பீங்க இல்லையா? சரி, பலர் வந்துட்டு எடுக்கவும் செய்யலாம். இது வந்து சரியான ஒரு விஷயமா அப்படின்றது இப்போ நான் சொல்ல போகிற ஒரு குட்டி கதையிலேருந்து உங்களுக்கு தெரிய வந்துடும். ஒரு தந்தை வந்து மகளை கூப்பிடுறாரு. கூப்பிட்டு, அம்மா நம்ம வீட்டில் வந்து ஒரு முக்கியமான முடிவை எடுக்க போகிறோம், ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான முடிவு. அதனால நம்ம சொந்த பந்தத்தில் ஒருத்தரை கூட மிச்சம் வைக்காமல் எல்லாரையும் கூப்பிடு, இம்மிடியட்டாக எங்கெங்கே இருக்காங்களோ எந்த ஊரில் இருந்தாலும் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி இம்மிடியட்டாக வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்னு தந்தை வந்து மகள்கிட்ட ஒரு வேலையை சொல்கிறார். அந்த மகள் என்ன பண்ணுறாங்க, சரிப்பா நான் அழைச்சிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை விட்டு வெளியில் வந்து, அச்சோ எங்கள் வீடு தீப்பிடிச்சு எரியுது, யாராவது வாங்க வாங்கன்னு கத்துறாங்க, ஹெல்ப்புக்கு கூப்பிடுறாங்க.
அப்போ அந்த தெருவில் நல்லா சத்தம் போட்டு கத்தும்பொழுது இம்மிடியட்டாக ஒரு 4 பேர் தண்ணி வாளி கையில் கிடச்சது, குடத்தை தூக்கிட்டு தண்ணி எடுத்துட்டு இப்படி ஓடி வராங்க. ஓடி வரும்பொழுது அவங்க அப்பா கேட்குறாரு, என்னம்மா நீ, நான் உங்ககிட்ட என்ன வேலை சொன்னேன்னா முக்கியமான முடிவு எடுக்க போகிறோம், சொந்த பந்தங்களை கூப்பிடு அப்படின்னு சொன்னால் நீ வந்து என்ன இவங்களை கூப்பிட்டு வச்சுருக்க தெருக்காரங்களை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்போது அந்த மகள் சொல்லிய பதில் தான் நமக்கு தேவை. அப்போ அந்த மகள் சொல்கிறாங்க, அப்பா ஆபத்து அப்படின்னு நான் சொன்னதுமே எதை பற்றியும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்மளை காப்பாற்றணும் அப்படின்ற நோக்கத்தில் ஓடி வந்தாங்க இல்லை இந்த 4 பேர், இவங்களுக்கு தான் அந்த முடிவெடுக்கிறதுக்கான முக்கிய இடம், இவங்களுக்கு தான் கொடுக்கணும். நமக்கு ஆபத்து அப்படின்னு சொன்னதும் இந்த சொந்த பந்தங்களெல்லாம் ஓடி ஒளிஞ்சுப்பாங்க இல்லை, அவங்க பேசுறதுக்காக அவங்க இதை சொல்லிடுவாங்களோ அதை சொல்லிடுவாங்களோ, நம்ம எப்படி முடிவெடுக்கிறது, அவங்கள கன்சல்ட் பண்ணணும் அப்படின்னு எல்லாம் நினைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆபத்து காலத்தில் ஓடி ஒளியிறாங்க இல்லை, அவங்க சொந்தக்காரங்களே கிடையாது. அவங்க இதை நினச்சிப்பாங்க அதை நினச்சிப்பாங்கன்னு முடிவை நம்ம அவங்கள கேட்டு எடுக்கணுன்ற அவசியம் எதுவும் கிடையாதுப்பா. நமக்கு ஆபத்தில் உதவி பண்ண வரக்கூடியவங்க தான் அதுக்கு சரியான ஆளுங்க. அதனால் அச்சோ என் பொண்ணை வந்துட்டு இந்த காலேஜில் சேர்க்கலான்னு நினைக்கிறேன், இங்கே கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு நினைக்கிறேன், இல்லை வீட்டில் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்திருக்கு, இந்த முடிவு எடுக்கலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நான் ஸ்பெசிஃபிக்காக ஒரு விஷயத்த சொல்ல போனால், பெண்களுக்கு இன்னும் மறுமணங்கள் நிறைய வந்தாலுமே கூட எனக்கு தெரிந்த ஒரு இடத்துல அவங்க ரொம்ப ரொம்ப கம்மி வயசு, அவங்க கிட்டத்தட்ட ஒரு 25 வயசுக்குள்ளே தான் இருக்கும். கணவர் வந்துட்டு தவறிடுறாரு. அவங்களுக்கு திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கும் ஆசை, அவங்களுக்கு ஒரு துணை வேணும் அப்படின்னு. அவங்க வீட்லையும் வந்துட்டு பண்ணி வைக்கலான்னு ஆசை. ஆனால் என்னென்னா இது வரைக்கும் எங்களுக்கு தெரிஞ்சவங்க சொந்த பந்தங்க யாருமே இந்த மாதிரி மறுமணம் பண்ணதே கிடையாது. நாங்கள் பண்ணிட்டோம் அப்படின்னா அவ்வளோதான், எங்களை பற்றி என்ன நினைப்பாங்களோ என்னன்னு தெரியல, எந்த விசேஷத்துக்கும் எங்களை கூப்பிட மாட்டாங்க, எங்களை ஒரு மாதிரி பார்ப்பாங்க, அதனால் வேண்டாம், அதனால் நாங்கள் பண்ணி வைக்கலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் இதை கேட்டிருக்கேன். இந்த மாதிரியான முடிவுகள் எடுக்கிறோம் இல்லை, மிக முக்கியமான முடிவுகள். அந்த பெண்ணுக்கு மறுமணம் தேவை, அவங்களும் ஆசைப்படுறாங்க, அவங்க குடும்பமும் ஆசைப்படுறாங்க. சொந்த பந்தத்துக்காக அதை பண்ணாமல் இருக்காங்க இல்லை, இதை விட ஒரு பெரிய ஒரு தவறு எதுவாக இருக்க முடியும்? நான் சொல்வது இந்த மாதிரி தான். உங்களுக்கு சரின்னு தெரியுதா, அதை பண்ணுங்க. அவங்க சொல்லுவாங்க இவங்க சொல்லுவாங்க அப்படின்லாம் அதை அவாய்ட் பண்ணாதீங்க, ஒதுக்கி வைக்காதீங்க. ஏன்னா பல முடிவுகள் இந்த காரணத்தினால அதை எடுக்காமல் இருக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் இதுவாக பார்க்கப்படுது. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் முக்கியமான முடிவு எடுக்கும் பொழுது இந்த மாதிரி சொந்த பந்தங்களை நினச்சி நீங்கள் அதை ஸ்டாப் பண்ணீங்க அப்படின்னா ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணாதீங்க, அதை போய் பண்ணுங்கள்.
அது முக்கியமாக அவங்களுக்கு இதில் லாபமும் கிடையாது, நஷ்டமும் கிடையாது, உங்களுக்கு நல்லது. சரியா? இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஓகே, இந்த கதை உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். கதை பிரயோஜனமாக இருக்குன்னா பிறருக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை தெரிவிங்க. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்ஸ்டாவில் பார்க்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.